வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்சளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். அயோத்தியில் இருக்கக்கூடிய, ஏற்கனவே அயோத்தியில் போய் ராமர் கோயிலை திறந்து வச்சு ஐயா மோடி அவர்கள் நிறையா பண்ணார். ராமர் கோயிலை வச்சே ஒரு பெரிய ஆட்சியை பிடிச்சலாம்னு நினச்சாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நேற்று யூபியில் கனமழை, அந்த மலையில் கட்டி ஆறு மாதங்களே ஆன, அதுவும் மோடி ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போய் எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு பார்த்து பார்த்து யோகியும் நம்ம மோடியும் பார்த்து பார்த்து கட்டின உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியில் இருக்கக்கூடிய ரயில் நிலையத்தினுடைய சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்துருச்சு. என்னங்க ரயில் சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்ததெல்லாம் பெரிய விஷயமானா, இந்தியாவில் தானே பெரிய விஷயம். இந்தியாவில் ராமர் கோயில் திறப்பு தானே மிகப்பெரிய விஷயம். உலக நாடுகள்லாம் கூப்பிட்டு இல்லை பண்ணாங்க. அப்படிங்கும்போது அதை பேசி தான் ஆகணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு மதத்தின் பெயரால் இவர்கள் நடத்திய ஒரு பெரிய, எப்படி சொல்றதுன்னா, வியாபாரம்ங்கிற அளவுக்கு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மதம்ங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய உள்ளம், அதை போய் நீங்கள் வியாபாரமாக்கிட்டு இருக்கும்போது இது முக்கியமாக பேச வேண்டியதாகுது. இப்போ akhileshyadav என்ன கேட்குறாரு, என்னங்க கட்டி ஆறு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குங்கிறார். அப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாளில் பத்து தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வருது. இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுடைய மனம், ஏன்னா இவங்க சொல்கிற இந்துக்களுடைய மனம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் கொஞ்சம் யோசனை பாருங்க. ஒரு கோயிலை வந்து பிரம்மாண்டமாக கட்டி உல அதாவது இன்னைக்கு இந்தியாவில் நாங்கள் வந்து தாஜ்மஹாலை பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்கிற இடத்துல இன்றைக்கி அயோத்தி இருக்குது. ஏன்னா அயோத்தியில் அந்த அளவுக்கு பெரிய கட்டுமானம் பண்ணி மிக பொருட்செலவில் ராமர் கோயில் அவர்களை கட்டி அங்கே இருக்கக்கூடிய ப கடை கிடை எல்லாத்தையும் அங்கே இருக்கக்கூடிய ஆட்களெல்லாம் வெளியேற்றிட்டு அது ஒரு சுற்றுலாத்தலம்ங்கிற அளவுக்கு போயிடுச்சு. உலக நாடுகளில் இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை விரும்பக்கூடியவர்களெல்லாம் பார்க்கக்கூடிய இடமாக அயோத்தி வந்துருச்சு. இப்போ எல்லாரும் வந்து அயோத்திக்கு போனால் ராமர் கோயிலை பார்க்காம வரமாட்டாங்க. ஏன்னா எப்படி இருக்குன்னா அது பார்க்கணும்ல, இறை நம்பிக்கை இல்லாதவங்க கூட போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம். ஏன்னா யார் கட்டினாலும் என்ன, அது ஒரு கடவுள் அப்படிங்கும்போது எல்லாரும் போகலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் அந்த மாதிரி ஒரு கட்டடத்தை கட்டி உங்களுடைய பிஜேபியினுடைய உயிர் நாடி பிரச்சனை என்ன, ராமர் கோயில் கட்டுவோம், தொடர்ந்து இதை வச்சு தான் நீங்கள் ஆட்சியை பிடிச்சிங்க. அப்போ கட்டினீங்க, எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருந்தாங்க, சூப்பராக கட்டியிருக்காருப்பா. இதே மாதிரி தான் நாடாளுமன்றத்தை கட்டினாங்க, சூப்பராக கட்டியிருக்காங்க. மோடி மோடினா மோடி தாங்க, அது டெக்னிக்காக கட்டுவாருங்க. கடைசியாக பார்த்தா அதுக்குள்ளே தான் நாலு பேர் அஞ்சு பேர் பசங்க, சின்ன பசங்க பூந்துட்டாங்க. அது வந்துங்க அப்படின்னாங்க. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க? மறுபடியும் நம்ம கேட்குறோம், ஆன்மீகத்தின் பெயரால் ஒரு அரசு இயங்கினால் அது சரியாக வருமா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அது இந்தியா மாதிரி மதச்சார்பற்ற நாட்டில் இப்படி ஒரு தூக்கி பிடிச்சிங்க. சரி, நீங்கள் தான் கட்டினீங்க, அதை நல்லாவாது கட்டி தொலைக்கூடாதா? இந்த மாதிரி அசிங்கம் பண்ணுறது பார்க்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க? ஒன்று நீங்கள் கேட்கலாம், ஏங்க மழை வந்தால் இடியுது, அது எப்படிங்க மழை வந்து ஆறே மாதத்தில் இடியுமா? இப்போ இன்னொன்று, இது அகிலேஷ் ஏன் கையில் எடுக்கிறாருன்னு யோசிங்க. எல்லாவற்றிலும் அரசியலான்னு கேட்குறாரு ஒருத்தர் பிஜேபி. ஏங்க எல்லாவற்றிலும் அரசியலாவா? நீங்கள் தான் ஊர் ஃபுல்லாக இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு நாங்கள் பெருசாக கட்ட போகிறோம் கட்ட போகிறோன்னு கட்டிட்டு இடிஞ்சு விழுந்த உடனே அதெல்லாம் இல்லை, அதாவது இதே வேற ஆளாவது கப்ப கட்டி இடிஞ்சு விழுந்துன்னா தெய்வ குத்தம் ஆயிடுச்சுன்னு இருப்பாங்க. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இதெல்லாம் பிஜேபிக்காரன் கட்டியிருக்கணுங்க. இந்துக்களின் எதிரியாக உள்ளவர்கள், இந்து நம்பிக்கையில் இல்லாதவர்கள் கட்டினால் அதை எப்படி ஏற்றுக்கிறது? இப்படி தான் கேட்பாங்க கேள்வி. அது என்ன அது கே இந்த கேள்வி? அகிலேஷ் யார், இந்து இல்லாமல் வேற யார்? அவர் கேட்குறாரு. ஐயா அதையும் தாண்டி ஒருபடி மேலே போய் சொல்லிட்டார், இதில் மிகப்பெரிய ஊழல் பண்ணிட்டாரு, யோகி அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஊழல்னாரு. அதான் நினச்சிட்டு இருந்தோம், முதல்லையாவது அடுத்து ஒரு எதிர்கட்சியாவது வரலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். போகிற போக பார்த்தா எதிர்கட்சி கூட வராது போலகுதே. கொஞ்சம் டெவலப் ஆகல நினச்சா ஆரம்பத்தில் அடிப்போம்ல, அந்த மாதிரி இவர்கள் எந்த இந்துக்களை நம்பி வாக்கு கேட்டார்களோ அந்த இந்துக்கள் இன்னைக்கு என்ன நினச்சிருப்பாங்க? நாங்கள் ஒரு இதை கூட சரியாக கட்டல. இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. அதில் பேசக்கூடியவர் சொல்கிறாரு, சார் நீங்கள் நினைக்கிறது வந்து ஊழல் பண்ணிட்டார் இதை மட்டும்தான் நினைக்கிறீங்க. இந்த தகவல் இன்னைக்கு வெளியில் போச்சுன்னா, இன்னைக்கு வந்து உலக நாடுகள்லேருந்து நிறைய பேர் வராங்க, சுற்றுலாத்தலம், அந்த சுற்றுலாத்தலத்தை நம்பி நிறைய பேர் கடை போட்டாங்க, வாடகைக்கெல்லாம் லீஸுக்கெல்லாம் எடுத்திருக்காங்க. எல்லாம் இந்துக்கள் தான், முஸ்லீம்லாம் இல்லை, எல்லாம் இந்துக்கள் தான், இவங்க சொல்கிற இந்துக்கள் தான். ரைட். இப்போ என்ன ஆகும், சுற்றுச்சுவர் இடிந்தது அப்படின்னா ஒரு பயம் வருமா வராதா? அயோத்தியில் சுற்றுச்சுவர் இருந்துச்சு, ஆறு மாதத்தில் விழுந்துருச்சா? ஆமாங்க, கட்டடம் தரமில்லாத கட்டடமா சொல்லுவான், யாராவது ஒருத்தன் கொளுத்தி போடுவான். உண்மையிலே நல்லா தான் கட்டியிருப்பான், ஏதோ உடைஞ்சு போச்சு கொஞ்சம் இடம், அதெல்லாம் இல்லைங்க அது போயிடுச்சுங்க, ஆறு மீட்ரு விழுந்துருச்சாமே. ஆறு மீட்ரு விழுந்தது உண்மையிலேயே. ஆனால் வெளியில் போய் என்ன செய்யுதுன்னா அறுபது மீட்டர் விழுந்துருச்சாங்க. ஐயோ, அங்கே நல்ல வேளை ஒருத்தர் போயிட்டு இருந்தார், அவர் மேலே கூட படலையாம். இதெல்லாம் அப்போ வெளிநாட்டவர்களுக்கு ஒரு அச்சம் வருமா இல்லையா? உடனே நம்பாளுங்க, அது எப்படிங்க வரும்? ஏங்க வ அதெல்லாம் விட்டுருங்க, வரும்னு சொல்கிறார் ஒருத்தர். இப்போ நீ பதில் என்ன, நீங்கள் ஏன் ஒழுங்காக கட்டலன்னு கேட்டால் அதை விட்டுட்டு அதெல்லாம் அப்படி இப்படி மிகப்பெரிய வெள்ளம், இயற்கையின் சேதாரம், இதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் தான் க பரமாத்மாவோட ஸ்ட்ரெயிட்டான ரூட்டில் சொல்கிறீங்க. அப்புறம் இப்படி கடவுளுக்கே டஃப் கொடுக்க முடியுமா? கடவுளுக்கு தெரியக்கூடாது அது. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், கடவுள் ஐயாவுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம மறுபடியும் அதான் சொல்கிறோம், ஐயாவுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் கங்கை தாவின் கங்கை தாயை அவரை தத்தெடுத்திருக்காங்க. அப்போ கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். என்ன ஒன்று அவர் சொல்கிறதுக்குள்ளே நடந்து போச்சுது. ஏன்னா அவர் வந்து சபாநாயகர் விஷயம், கேள்வித்தாள் விஷயம், யோகா விஷயம், வெளிநாட்டுக்கு போகலாமா வேணாமான்னு விஷயம், நாயுடு ஒருவேளை இந்தியா கூட்டணிக்கு போயிடுவாரா மாட்டாரான்னு விஷயம், நிதிஷ்குமாரை நம்ப முடியாது, காலில் விழுகிறாரு, என்ன பண்ணுவாருன்னு தெரில, நிதின் கட்கரி அடிக்கடி சிரிச்சிட்டே இருக்கார், அவர் என்ன பண்ண போறாருன்னு தெரில, சொல்ல முடியாது. அமித்ஷாவே கவுத்துட்டாலும் கவுத்து விட்டுருவாங்களா? சுமித்தி ராணிக்கு வந்து தோற்று போயிட்டாங்க, அவங்களுக்கு நம்ம எதுவும் பண்ணாமல் இருக்கோம், அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்களோ, ஏ ஏற்கனவே சாகுமுறை உண்ணாவிரதெல்லாம் இருந்தாங்களா, அந்த மாதிரி இருந்தாங்களா? சிவராஜ் சிங் சௌகானை நம்ப முடியாது, அவர் நம்ம முதலமைச்சர் பதவியிலேருந்து எடுத்துட்டோம், அவர் மினிஸ்டர் ஆக்கியிருக்கோம். அன்னைக்கு அவர் கும்பிடு போட்ட போதே அந்த கும்பிடே சத்த சரியில்லை. இப்படி பலவிதமான யோசனைகளில் இருக்கக்கூடிய கடவுள் மாதிரி இருக்கக்கூடிய மோடி அவர்கள் இந்த வேற்றை கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. இதுதான், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி இவர்கள் சொன்ன அயோத்தி அயோத்தி அப்படிங்கிறது இப்படியானதை கண்டு உண்மையிலேயே மன வருத்தமாக இருக்குது. தொடர்ந்து நம்ம சொல்கிறது என்னென்னா, ஏங்க நீங்கள் கடவுளின் பேரால் கட்டடத்தை கட்டுறீங்க, அதை கூட சரியாக கட்டாமல் அதாவது நாடாளுமன்றமே கூடலை, அதுக்குள்ளே இந்த பிரச்சனை, பேப்பர் லீக் பிரச்சனை, இன்றைக்கி எக்ஸாம் நிறுத்திட்டீங்க, என்னங்க ஆட்சி பண்ணுறீங்க? இதுக்கு எதுக்குங்க மூன்றாவது முறை ஆட்சி, என்னங்க சாதிச்சிங்க? ஏதாவது வாய் மட்டும் எல்லாத்துக்கும் அவ்வளோ வாய்ங்க பேசுறது. பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் ஒரு ஒன்றுமே இல்லாமல் சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்காங்க. அதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் நீங்கள் வந்து நம்ம இப்போ நல்லா நிறைய பேச, நானும் பொறுமையாக அடைய நம்ம கஷ்ட நிதானத்தோடு பேசணும், நம்மளும் பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தாங்கன்னா ஏழை மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவ்வளோலாம் ஊழல் பண்ணி என்னங்க அது? அதுவும் நீங்கள் நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்கள் அடிக்கடி அண்ணாமலை ஒன்று சொல்லுவார், எல்லா விதத்திலும் ஊழல், அறநிலைத்துறையிலும் ஊழமா ஊழலா? இவர் அறநிலைத்துறை ஸ்ட்ரைட்டாக விட்ட கொடுத்துடணுமா யார்கிட்ட? பிஜேபிகிட்ட. அதான் லட்சணம் பார்த்தோமே அறநிலைத்துறையை. இவர் எப்பயுமே கேட்குறது என்னன்னா, இந்த எச் ராஜா, அண்ணாமலை, அண்ணாமலையாவது நிர்பந்தத்தில் கேட்குறாரு, அண்ணாமலைக்கு தெரியும், சரி பிஜேபியில் வந்துட்டு அதெல்லாம் கேட்டாகணும். அறநிலைத்துறை ஸ்ட்ரைட்டாக விட்ட கூட்டு கொடுத்துடணும். என்ன பண்ணுவீங்க? அறநிலைத்துறையை கொள்ளடிக்கிறார்கள். முதல்ல உங்ககிட்ட இருந்து நீங்கள்லாம் கொள்ளடிச்சிங்கன்னு தாங்க மாற்றி கொடுத்தோம். திருவண்ணாமலையில் ஆட்டை போட்டது யார்? இங்கே இருக்கக்கூடிய சேத்துப்பட்டில் ஆட்டை போட்டது யார்? எல்லாம் இவங்க என்னமோ உத்தம சீலர்கள் மாதிரி திமுக அதிமுக தான் மோசமா, திமுக அதிமுக மோசம் தான், நீங்கள் யோகியரா? அவ்வளோதான் கேட்குறோம். அவங்க கட்டினாலும் ஒழுங்காக கட்டியிருப்பாங்க பொழுது நீங்கள் கட்டி இந்த மாதிரி ஆகி போச்சே, இதற்கு என்ன பதில் சொல்லுவார்கள்? கொஞ்சம் யோசனை பாருங்க. இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம் பண்ணிடுவோங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிடுவோம், சின்ன விஷயம்தான் பண்ணிடுவோம். மறுபடியும் சொல்கிறோம், இது மோடியை விட யோகி தான் டஃப்பு. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் முடிஞ்சிச்சு. இப்போ பத்து தொகுதியில் போய் இந்துக்கள் இந்துக்கள்னு சொன்னீங்கன்னா, யோ என்னையா அது ஒரு கட்டடத்தை கட்ட தெரியல இந்து பாருங்க. உண்மையிலே சொல்கிறதுலாம் உண்மையிலே நல்லது தான். பிஜேபி அவுட் ஆகிறது உண்மையிலே நாட்டுக்கே நல்லது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.